காலை தியானம் பிப்ரவரி 2, 2024. தலைப்பானது நடக்க வைக்கிற தேவன். நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி சுவாலை உன் பேரில் பற்றாது. ஏசாயா 43:2. ஒரு சிறுமி கயிற்றில் நடப்பதை ஜனக்கூட்டம் வேடிக்கை பார்க்கின்றது. அந்த சிறுமியின் பெற்றோர் மேளம் வாசித்து மக்களில் கவனத்தை ஈர்த்தனர். இந்த காட்சியை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அந்த சிறுமி கயிற்றில் நடப்பது ஆச்சரியம். எதற்காக அந்த சிறுமி கயிற்றில் நடக்க வேண்டும்? ஒரு ஜான் வயிற்றுக்காக. அந்த கயிற்றில் நடக்க சிறுமிக்கு எவ்வளவு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? இந்த ஆண்டில் நம்முடைய தேவன் எப்படி நடத்த இருக்கிறார்? 7 விதமான இடங்கள் இந்த ஆண்டும் நீங்கள் நடக்க வேண்டியதாக இருக்கலாம். முதலாவது, பேதுருவை போல தண்ணீர் மேல் அல்லது கடலில் மேல் நடக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். தரையிலேயே நம்மால் நடக்க முடியவில்லை, பிறகு எப்படி தண்ணீர் நடப்பது? அது என்ன தண்ணீரில் அல்லது கடலில் நடப்பது? தண்ணீரில் உலகத்தையும் அதன் ஜனத்தையும் பரிசுத்த வேதாகம் தீர்க்கதரிசனமாக கூறுகின்றது. எனவே இந்த உலகத்தில் நாம் நடக்கும்போது இந்த உலக பாவங்களுக்கு உட்பட்டு அமிழ்ந்து போகாமல் இருக்க தேவன் நம்முடைய கையை பிடித்து நடத்த வேண்டும். இரண்டாவது, இந்த ஆண்டில் சில வேலையை சிங்காசனத்தின் மேல் நடக்க வேண்டியதாக இருக்கலாம். அது என்ன சிங்காசனத்தின் மேல் நடப்பது? சிங்கம் என்றால் சத்ரு, கர்ஜிக்கிற சிங்கம் போல வருகின்றன. அவனை மேற்கொள்ள வேண்டுமானால் தேவன் நம்முடைய கையை பிடித்து நடக்க வேண்டும். மூன்றாவது, இந்த ஆண்டில் சில வேளை அக்னினால் மேல் நடக்க வேண்டியதாக இருக்கலாம். அது என்ன அக்னி? அக்னி என்றால் சோதனையை குறிக்கும், உபத்திரத்தை குறிக்கும். இந்த விதமான பாதையை நடக்க தேவ கரம் அவசியம். நான்காவது, இந்த ஆண்டு மரண இருள் பள்ளத்தாக்கில் நடக்க வேண்டியதாக இருக்கலாம். அது என்ன மரண பள்ளத்தாக்கு? நம்முடைய அன்பானவர்களை இழக்க நேரிட்டு துயரம் அடையலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தரின் கரம் தான் நடத்த வேண்டும். ஐந்தாவது, துன்பத்தில் வழியாக இந்த ஆண்டு நடக்க நேரிடலாம். ஆறாவது, அலங்கத்தின் மேல் நடக்க வேண்டியதாக இருக்கலாம். ஏழாவது, கண்மலையின் மேல் நடக்கிற அனுபவம் வரலாம். எந்த சூழ்நிலையிலும் தேவன் நாம் கையை பிடித்து நடக்க பழகுவோம். கர்த்தாவே, எனக்கு நடக்க தெரியவில்லை, நடக்க முடியவில்லை, என் கையை பிடித்து நீ நடத்தும் தேவா என்று கேட்டு மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ராஜா, இந்த நேரத்தில் அப்போ பாதப்படியில் வைத்து நாங்கள் மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த வருடத்தில் கர்த்தாவே, நீ எப்படி எங்களை நடத்துகிறீர் எங்களுக்கு தெரியாதப்பா. எங்களுக்கு நடக்க தெரியாத பிள்ளைகளா நாங்கள் இருக்கிறோம் அப்பா. கர்த்தா, நீ எங்களை கரை பிடித்து அப்பா நடத்தும் அப்பா. எந்த வழியில நாங்கள் செல்ல வேண்டும் என்று கர்த்தா உமக்கு அறிவீர் அப்பா. அதன்படி அப்பா கரம் பிடித்து எங்களை நடத்தி எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.